5 வருஷமா கண் குறைபாடு எப்படி சரியாச்சு? 5 வருஷமா என்ன கண் குறைபாடு உங்களுக்கு?
கண் வந்து நான் வேலை செய்யும்போது கிட்ட இருக்கிறதால தெரியாதுங்க ஐயா.
ம் ம்
தூரம்லாம் நல்லாவே தெரியும். நான் வேலை செய்யும்போது சால்டிங்கெல்லாம் என்னால் பண்ண முடியாது.
ம்
இந்த இடம், இந்த இடத்துல ஒரு தொலை இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு தொலை இருக்கும். அப்படி clock wise anti clock wise பண்ணலாம்.
என்ன நண்பர்களே, உங்களுக்கும் கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் குளுக்காம இருக்குது, கேட்ராக்ட் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது அப்படின்னாலும் சரி, ரெட்டினோபதி இருக்குது சரி, இல்லை மாலைக்கண் சம்பந்தமான பிரச்சனை இருக்குனாலும் சரி, இல்லை இதனால 96 வகையான கண் சார்ந்த பிரச்சனை இருக்குனாலும் சரி, இந்த ஆண்டவர் தைலம் அற்புதமா வேலை செய்யும். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சோனா ஹரிதாஸ். 5 வருஷமா கண் குறைபாடு எப்படி சரியாச்சு அப்படின்னு கேட்கலாம். ஐயா நீங்க சொல்லுங்க, உங்க பேர் என்னங்க ஐயா?
என் பேர் புருஷோத்தமனுங்க ஐயா.
புருஷோத்மன் சார், 5 வருஷமா கண் குறைபாடுன்னு சொன்னீங்கல்ல, கண்ணாடி போட்டிருந்தேன்னு சொன்னீங்கல்ல, 5 வருஷமா என்ன கண் குறைபாடு உங்களுக்கு?
ஆமாம், ஆமாங்க ஐயா. ஆமாங்க. கண் வந்து நான் வேலை செய்யும்போது கிட்ட இருக்கிறதால தெரியாதுங்க ஐயா.
ம் ம்
தூரம்லாம் நல்லாவே தெரியும். நான் வேலை செய்யும்போது சால்டிங்கெல்லாம் என்னால் பண்ண முடியாது.
ம்
ஐயா மருந்து கொடுத்ததுமே நல்லா க்ளீனாக இருக்குங்க ஐயா.
ஒரு நாளைக்கு எத்தனை வேலை எத்தனை சொட்டு விடுவீங்க?
ஐயா காலையில் மட்டும்தான் ஐயா சொன்னார், விட்டுருந்தார்.
ம் ம்
இப்போ மறுபடியும் இப்போ நைட்லேயும் கொஞ்சம் விட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா இருக்குன்னு சொன்னார்.
இதுக்காக எத்தனை ஆஸ்பத்திரிக்கு போயிருப்பீங்க நீங்க?
ஐயா ஒரு 2-3 மருத்துவமனைக்கு போனேன் ஐயா.
அங்கெல்லாம் என்ன சொன்னாங்க?
கண்ணாடி தான் போட்டு யூஸ் பண்ணணும் வந்துட்டு சொல்லிட்டாங்க ஐயா.
ம் ம்
ஐயா மருந்து கொடுத்த பிறகு கண்ணாடி தேவையில்லை, இப்போ நல்லா அப்படியே பார்க்க முடியுது, சால்டிங்கெல்லாம் என்னால் பண்ண முடியுது.
ம் சால்ட்ரிங்கே பண்ண முடியுது. ஓ, அவ்வளோ மைன்யூட்டாக பார்க்கணுமே சால்ட்ரிங் பண்ணா.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா, நல்லா பண்ண முடியுது.
ம்
அதனால் ஐயா மருந்து நல்லா பக்காவாக வேலை செய்யுது.
வேலை செய்யுது.
ஆமாம்.
நண்பர்களே, இப்போ அந்த கண்ணுக்கு மருந்துடுற அந்த காட்சியை பாருங்க.
இது ஆண்டவர் தைலம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு சைக்கிள், ஒரு முழு சுற்று. எப்படி அப்படின்னா, காலையில் மூக்குக்கு ஒரு ஒரு சொட்டு விடணும். இரவு படுக்கும்பொழுது உறங்கும் போகும்போது கண்ணுக்கு ஒரு ஒரு சொட்டு விட்டுட்டு அந்த கண் பயிற்சி இருக்குது, அதை செஞ்சுட்டு தான் உறங்க போகணும். இது வந்து ஒரு சைக்கிள். அதாவது காலையில் மூக்குக்கு, இரவு கண்ணுக்கு விட்டுட்டு தூங்க போகிறோம். அதுக்கு அடுத்த 3 நாள் முழுசாக கேப் விடணும். 3 நாள் முழுசாக கேப் விட்டு 4வது நாள் தான் திரும்பியும் காலையில் மூக்குக்கு, இரவு கண்ணுக்கு விடணும். இது ஒரு சைக்கிள். ஹை சுகர் இருக்கிறவங்க, சர்க்கரை வியாதிக்காரங்க இதை வந்து ஒரு வாரத்துக்கு 7 நாள் மட்டும் காலை மூக்குக்கு, இரவு கண்ணுக்கு, திரும்ப மறுநாள் காலை மூக்குக்கு, இரவு கண்ணுக்கு 7 நாள் தொடர்ந்து விட்டுட்டு வந்தாங்கன்னா மற்ற மருந்துகளெல்லாம் நிப்பாட்டி வச்சுட்டு தான் விடணும். ஏன்னா ரொம்ப லோ சுகர் ஆகிடும். வேறு மருந்துகள் ஏதாவது சர்க்கரை வியாதிக்காக எடுத்துக்கிறவங்க வேறு மருந்துகள் இருந்தால் அதை ஒதுக்கி வச்சுட்டு தொடர்ந்து 7 நாள் காலை மூக்குக்கு நசியம், மாலை அதாவது இரவு உறங்கும்போது கண்ணுக்கு விட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த சர்க்கரை லெவல் வந்து கொஞ்சம் மட்டுப்படும். அதுக்கப்புறமா 7 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த 3 நாள் கேப் விடணும்னு சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி 3 நாள் கேப் முழுசாக விட்டுட்டு 4வது நாள் காலை இரவு, திரும்பி 3 நாள் கேப்பு காலை இரவு இப்படி விடணும். ஒரு முறை மட்டும் 7 நாள் விட்டால் போதும். அதிக சர்க்கரை உள்ளவங்க, சர்க்கரை இல்லை நார்மலாக இருக்கேன் அப்படின்னா 7 நாள்லாம் விடக்கூடாது. 3 நாள் கேப் விட்டு விட்டு எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு சுற்று இது முழுமையாக எடுக்கணும். அப்போ தான் உள்ளுறுப்புகளும் நல்லா கிளென்சிங் ஆகும், அதாவது சுத்திகரிக்கப்படும். கண்ணுக்கும் விடலாம். இப்போ இவருக்கு மூக்கில் காலையில் விட்டதாக அசம்ஷன் பண்ணிப்போம். கண்ணுக்கு விடுறதை மட்டும் இப்போ செஞ்சு காமிக்கிறேன். மூக்குக்கு விடுறது நல்லா அண்ணாந்து பார்த்துட்டு ஒரு ஒரு சொட்டு விடலாம். கண்ணுக்கு விடும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடுக்கு இருக்குது பாருங்கள், அது ஒட்டினா மாதிரி விட்டிங்கன்னா போயிடும். இங்கே பாருங்கள் நல்லா. கண்ணை முடிக்குங்க. ஒரு சொட்டு இருங்க ஐயா, இருங்க ஐயா, கண்ணை மூடாதீங்க. மூடிக்குங்க. இப்போ மூடிட்டு உள்ளே நீங்கள் ஐ எக்ஸசைஸ் பண்ணலாம். அப் டவுன் லெஃப்ட் ரைட்டு அது மாதிரி பண்ணலாம். அது கூட கொஞ்சம் சாயுங்க ஐயா. இல்லை இல்லை, எப்படி எப்படி சாயுங்க. இந்த நட்சத்திர காலம் அதை வந்து பயிற்சி கொடுக்கலாம். அதாவது இங்கே, அதாவது இந்த இடம், இந்த இடத்துல ஒரு தொலை இருக்கும், அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு தொலை இருக்கும். அப்படி clock wise anti clock wise பண்ணலாம். அதாவது ரொம்ப அழுத்தம் கொடுக்காம கொஞ்சம் இந்த கண்ணுக்கு நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது கண்ணுக்கு எண்ணெய் கட்டுவாங்கள்ல, அந்த மாதிரி பண்ணால் போதும். ரொம்ப அழுத்தம் கொடுக்க வேணாம், ஜென்டிலாக. ஓகேங்களா? நிமிந்துங்க ஐயா. இன்னொரு அடிஷ்னல் டிப்ஸு, இந்த மருந்து விட்ட பிறகு 1 மணி நேரத்துக்கு கண்ணில் தண்ணி படாமல் பார்த்துக்குங்க. கண்ணுக்கு நீங்கள் எந்த மருந்து விட்டாலும் 1 மணி நேரத்துக்கு முகம் கழுவக்கூடாது, கண்ணில் தண்ணி படக்கூடாது, அது பார்த்துக்குங்க.
நண்பர்களே, கண்ணுக்கு மருந்து விடுறதை பார்த்துருப்பீங்க. இப்ப ஐயா கிட்ட கேட்கலாம். ஐயா, இவருக்கு ஆண்டவர் தைலம் நீங்க கொடுக்கறதுக்கு முன்னாடி எப்படி வந்தாரு, எவ்வளவு நாள் கொடுத்தீங்க, இப்ப நல்லா இருக்காருன்னு ஃபீட்பேக் கொடுக்குறாரு, இதுக்கான முழு தகவல் நீங்க கொடுங்க.
ஆக்சுவலாக நம்ம வந்து மாத கூட்டம் பீட்டா அசோசியேஷனில் எல்லோரும் ஒன்றா இருக்கும். டிவி மெக்கானிக் தான். மாத கூட்டம் ஒவ்வொரு மாதமும் 18ஆம் தேதி நடத்துவோம், பொதுக்குழு கூட்டம். ஐயா ஆண்டவர் தைலம் செஞ்சு முடித்த பிறகு ஒவ்வொரு மாதமும் இலவசமாக விட்டுட்டு இருக்கேன்.
ஓ
எங்கள் அசோசியேஷன் பிரான்ச் மெம்பர்ஸுக்கு ஒவ்வொரு மாதமும் பொதுக்குழு கூட்டம் அன்றைக்கி இலவசமாக விட்டுட்ருக்கேன்.
ஓ ம்
அப்படி விடும்போது அப்போவே எல்லாருமே ரிசல்ட் சொன்னாங்க.
ம் ம்
அப்போவே 10 நிமிஷத்துக்கெல்லாம் நல்லா இருக்கே அப்படின்னு. முதல்ல கொஞ்சம் கலங்கலாக இருக்குன்னாங்க, 10 நிமிஷம் கழித்து நல்லா தெளிவாக இருக்குது அப்படின்னு சொன்னோடனே ஒரு சிலர் ஐயா மாதிரி எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, எனக்கு தனியாக கொடுத்துருங்க, நாங்கள் வந்து 3 நாளைக்கு ஒரு முறை விடணும்னு சொல்லியிருந்தேன்.
ம் ம் ம்
3 நாளைக்கு ஒரு முறை இரவில் மட்டும் விடணும் அப்படின்ட்டு. அதனால் எங்களுக்கு வந்து நாங்கள் ரெகுலராக எடுக்கணும், நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாங்கினாங்க.
ம்.
வாங்கினவரில் ஐயா ஒருத்தர் அது பலன் அடைந்ததுனால வந்து கண்ணாடி போடாமல் இப்போது சர்வீஸ் பண்ணும்போது முந்தியெல்லாம் அப்படியே செதறும் அந்த லெட்டு, அந்த ட்ராக்கெல்லாம் வந்து காம்பவுண்ட் சரியாக பார்க்க முடியாது, சால்ட்ரிங்லாம்.
ம். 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 ம்.
இப்போ வந்து நானே கூட கண்ணாடி 20 வருஷமாக போட்டுட்டு இருந்தேன், தூக்கி போட்டேன்.
ம்.
இப்போ வண்டி ஓட்டும் 20 வருஷமாக கண்ணாடி போட்டுட்டு இருந்தேன்.
ஓ, ஏன் இவரும் 20 வருஷமா கண்ணை போட்டு இருந்தவர் தான்.
பார்த்துருப்பீங்க நீங்கள், நான் வரும்போது கண்ணாடி எல்லாம் யூஸ் பண்ணுறதே கிடையாது.
அது பார்த்தேன்.
சார் சர்வீஸ் பண்ணும்போதும் இப்போ கிடையாது, மொபைலு புக்கு படிக்கும்போது கண்ணாடி போடுறதே கிடையாது.
ம்.
அதனால் நமக்கு கிடைச்சது எல்லாரும் கிடைக்கணுன்ட்டு இப்போ இலவசமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மாதம் மாதம் கேட்குறவங்களுக்கு நான் இதை கையில் கொடுத்து விட்றேன்.
ம். கொடுத்துருக்கேன்.
ஆமாம்,
ஏன் நண்பர்களே, உங்களுக்கும் கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் குளிக்காம இருக்குது, கேட்ராக்ட் இருக்குது, அதே மாதிரி ஃப்ரெஷர் இருக்குது அப்படின்னாலும் சரி, ரெட்டினோபதி இருக்குது சரி, இல்லை மாலைக்கண் சம்பந்தமான பிரச்சனை இருக்குனாலும் சரி, இல்லை இதனால 96 வகையான கண் சார்ந்த பிரச்சனை இருக்குனாலும் சரி, இந்த ஹாண்டா தைலம் அற்புதமா வேலை செய்யும். இதோடு சேர்த்து படிச்ச பட்டதாரி மருத்துவர் மூலமா கொடுக்குற மருந்துகளையும் எடுத்துட்டு நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழ்வாங்க. நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பு சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. வணக்கம்.